வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2026 ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை மாலை 6:30 ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது நான் ரயில் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால விரிவான அறிக்கையை வழங்க முடியவில்லை. காலை வழங்கிய அறிக்கையில எந்த மாற்றமும் இல்லை. காற்று சுழற்சியானது தற்பொழுது வட இலங்கை மற்றும் பாக் ஜலசந்தி இடைப்பட்ட பகுதியை நோக்கி நெருங்கி வருகிறது. நாளை வட இலங்கை பாக் ஜலசந்தி இடைப்பட்ட பகுதியில் அமைந்து பாக் ஜலசந்தி வழியாக மன்னார் வளைகுடா நகர்ந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும். ஆகிய காரணமாக 27ஆம் தேதி அதிகாலை வரை தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், டெல்டா மாவட்டங்கள்ல நாளை அதிகாலை முதலும், வடகடலோரம் ஏற்கனவே இன்றைக்கு மதியமே தொடங்கிவிட்டது. சென்னைக்கெல்லாம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இன்றைக்கு மதியமே மழை, இப்பொழுதும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழையாக சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இப்பொழுது இந்த மாலை நேரத்துல தொடங்கி இருக்கு. இன்னும் எல்லா இடங்களுக்கும் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல நாளை அதிகாலைக்குள் தொடங்கும். நாளை சனிக்கிழமை வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்கு. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு, ஏன்னா இப்ப காற்று குவிதல் வந்து டெல்டாவிற்கு தெற்குப்புறம் அமையும் என்பதனால, தாழ்வு நிலை டெல்டாவிற்கு தெற்குப்புறம் அமையும் என்பதனால காற்று குவிதல் என்பது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் முதல்ல அதிகமா இருக்கும். மேற்கத்திய இடையூறு நோக்கி காற்று, அதாவது கிழக்கு காற்று ஈர்க்கும் என்பதன் காரணமாக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் வலுத்த மழை இருந்தாலும் பிறகு இது தெற்கு நோக்கி நகரும் பொழுது டெல்டாவிற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் ஒரே நேரத்தில் இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் மழை உண்டு. 72 மணி நேரம் மழை வாய்ப்பு இருக்கிறது. 24, 25, 26 இந்த அறிக்கை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில எந்த மாற்றமும் இல்லை. தற்பொழுது மழை தொடங்கி இருக்கிறது என்ற தகவலை மட்டும் இணைத்து சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கி இருக்கு, சிதம்பரத்துல தொடங்கி இருக்கு, தூறல் சாரலா எல்லாம் தொடங்கி கொண்டிருக்கிறது. நாளை தான் நம்ம மழை எதிர்பார்த்தோம், முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது என்பதையும், 27ஆம் தேதி அதிகாலை வரை இருக்கிறது என்பதையும், 26ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலான, 26ஆம் தேதி மாலை வரைக்கும் பரவலாகவே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும் என்பதையும், 27ஆம் தேதி தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையில இறுதியாக நிறைவடையும் என்பதனையும் காலை அறிக்கையை கேட்டால் எல்லாமே புரியும். எந்தவித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நீண்டகால அறிக்கையிலையும் எந்தவித மாற்றமும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருக்கவும். அறிக்கை கிடைக்கவில்லை, அறிக்கை வரவில்லை, மழை உண்டா விலகிவிட்டதா என்று சந்தேக பார்வையில் கைபேசி அழைப்பு வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த அறிக்கை அவசர அறிக்கையாக பதிவு செய்யப்படுகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.